Sevvai Peyarchi, செவ்வாய் கேது இணைவு கோச்சாரத்தில் நடக்குது. அது இந்த கடகராசிக்கு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு வாலட்டைல் இருக்குது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அவர் தான். பூர்வ புண்ணிய விஷயங்கள் எப்படி இருக்குது, குலதெய்வம் விஷயம் எப்படி இருக்குது, குழந்தைகள் விஷயங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட புகழ், அரசியல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கௌரவங்கள், பப்ளிசிட்டி, இதுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த ஹீட்டர் சம்மந்தப்பட்டது பயன்படுத்தி தான் கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கங்க. ஏன்னா வெப்பம் அதிகரிக்கிற காலகட்டங்கள், தொழில் உதிரி பாகங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கு ஓகே. அப்போ எப்படி இப்போ உலகமே மாறி இருக்குங்கிறது இந்த நேரத்தில் பொதுவாகவே இந்த கடகரா கடகராசிக்காரங்க அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பார்க்கலாமா? இப்போ வேலை விஷயம் எப்படி இருக்குது? ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது. வேலை என்ற இடத்தில் சுமூகம். வே ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் கேது இணைவு கோச்சாரத்தில் நடக்குது. அது இந்த கடகராசிக்கு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு வாலட்டைல் இருக்குது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அவர் தான். பூர்வ புண்ணிய விஷயங்கள் எப்படி இருக்குது, குலதெய்வம் விஷயம் எப்படி இருக்குது, குழந்தைகள் விஷயங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட புகழ், அரசியல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கௌரவங்கள், பப்ளிசிட்டி, இதுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ரைட். பொதுவாக கோச்சார காலநிலையில் செவ்வாய் கேது என்னைக்கு இணைஞ்சது, அது எட்டாம் பார்வையாக சனியை பார்த்ததும், உலக அளவில் போர், இஸ்ரேல் பார்த்துட்ருக்கோம், இந்த கப்பல் ரயில் விபத்துகள் பார்க்க போகிறோம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு நேரம் காலம் சுமார். இதுதான், இது பேர் முண்டேன் அஸ்ட்ராலஜி, உலகில் ஜோதிடம்னு பேர், எரிமலை சம்மந்தப்பட்டது. இப்போ உலகத்தில் இருக்கிற இத்தனை விஷயங்கள் நடக்குதுன்னா உலகத்தில் வாழும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு எதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த கவனமாக இருக்கிறது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி. அப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு சில விஷயங்கள் விலகி சில காலம் இருக்கணும். எப்போ இது வரைக்கும்னா ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும். அப்போ செவ்வாய் இந்த விட்டு கடந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதை பாருங்கள், ஒரு நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவாக இருக்கும். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். முதல்ல உங்கள் கடகராசி, கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய்க்கு எது இணைவு இருக்குது. அவர் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நல்ல விஷயத்தை பார்த்துட்டு இந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். முதல்ல இந்த கடகராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னா இடம், வீடு, தாயின் உடல்நிலைகள் இதெல்லாம் சரியாகுது. ரொம்ப நாள் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, வீடு மாற்றலாமா வேண்டாமான்னு ஒரு நிகழ்வு இருந்தது. அப்புறம் தாயின் உடல்நிலையில் கவனமாக இருந்தது, வண்டி சம்மந்தப்பட்ட அந்த சர்வீஸ் பண்ணுறேன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. இந்த மாதிரி இருந்தாலும் சரியாயிரும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தது, இந்த காம்படிஷனாக இருந்தது, ஹெவி ஒர்க்காக இருந்தது, அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகிற காலகட்டம். இப்போ வேலை செய்கிற இடத்துல இப்போ என்ன ஆனால் ஒரே ஒரு இது நடக்கும், வேலை உறுதி. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், வேலை உறுதி. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒர்க்கிங் டைம்லாம் உங்களுக்கு கிடையாது. நைட் நேரம் பகல் நேரம்லாம் இப்போ கிடையாது. எந்த நேரத்துக்கு வேணால் ஃபோன் வரலாம், எல்லா நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிறது.
சரி, இப்போ செவ்வாய்க்கு எது ரெண்டாம் வீட்டில் அஞ்சாம் அதிபதி குடும்ப முக்கியமான விஷயங்கள் பொறுமையை காத்து மெதுவாக தெரிந்தவங்ககிட்ட டிஸ்கஷன் பண்ணி எடுங்க. பண விஷயத்தில் கவனம். அஞ்சாம் இடம் தான் குழந்தை. குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்ட படிப்பாக இருக்கலாம், குழந்தை சம்மந்தப்பட்ட திருமணமாக இருக்கலாம். அஞ்சாம் இடம் அரசியல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எடுக்கும் முடிவுகள், கலைத்துறை முடிவுகள் கவனமாக கையாள வேண்டும். நான் நிறைய கடகராசி, கடக லக்னம், சினிமா செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர்த்துக்கு பொறுமையாக இருங்க. கொஞ்சம் ஒரு சில இதில் ஸ்கிப் ஆனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கங்க, நிறையா சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி இந்த சினிமா செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சொந்த தமிழ்நாடு, அதாவது தாய்மொழி தமிழ்நாடுனா அதை விட்டு வேறு ஸ்டேட்டில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. இதே இது கர்நாடகா அந்த மாதிரிலாம் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்த விட்டு வேறு ஒரு ஸ்டேட், தன் மாநிலத்தை விட்டு வேறு ஒரு இடத்துல தான் கொஞ்ச நாளைக்கு கிடைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ ஒரு சில நேரங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன், பொறுமையாக இருங்க. ஏன் சார் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். சரி, அப்போ பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பத்தாம் அதிபதி ரெண்டில் கேதுவோடு இருக்கிறதுனா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஒயரிங், இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் சம்மந்தப்பட்டது பெட்டராக இருக்குது. இதை தவிர மற்ற எந்த தொழில், அதாவது சனி கே செவ்வாய் கேது தொடர்புடைய தொழில், இது மட்டும் ஓகே. இதை தவிர மற்ற எல்லா தொழிலும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கல. இந்த நேரத்தில் தான் நான் என்ன சொன்னேன்னா, இங்கே இருக்கிற லைட்டு ஃபேனு கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இந்த ஹீட்டர் சம்மந்தப்பட்டது பயன்படுத்தி தான் கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கங்க. ஏன்னா வெப்பம் அதிகரிக்கிற காலகட்டங்கள், தொழில் சம்மந்தப்பட்டதில் கூட்டு சம்மந்தப்பட்டதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். கவர்மெண்ட்டோட நாம்ஸ் எல்லாம் கவனிச்சுக்கோங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட ஃபீல்டை தவிர மற்றெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக போகலாம். அதில் உதிரி பாகங்கள் சம்மந்தப்பட்டது இதுக்கு ஓகே. அப்போ எப்படி இப்போ உலகமே மாறி இருக்குங்கிறது. இந்த நேரத்தில் பொதுவாகவே இந்த கடகரா கடகராசிக்காரங்க நகை, வீட்டில் நகை பணம் கையிருப்பு இருப்பதை விட உங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்துட்டு நேராக ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டுருங்க, பெட்ரு. யாரும் திருப்பி நம்பிக்கலாம், நேராக ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு மாதம் கையில் கண் கண்ணுக்கு முன்னாடி காசு இருக்குன்னு தெரியணும், ஆனால் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ என்னென்னா குயிக் டிசிஷன் எடுத்து விரயமாக்கி விட்றோம். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக கடகராசிக்கு ஏழாம் இடத்துல குருபலன் குரு பார்வை இல்லை. இது மங்களகாரனும் கர்மஸ்தானாதிபதியும் கேதுவோடு இருக்குது. ஏழாம் அதிபதியும் செவ்வாய் சனியும் வக்ரம் பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு பொருத்தம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹோல்டில் வைங்க. அந்த உறுதி கொடுத்தல், சார் ஆனி மாதம் முடிய போகுது, ஆடி வரப்போகுது, அவசரமே வேண்டாம், ஆவணி வரட்டும். இந்த ஆனி மாதத்தில் பொறுமையாக ஸ்டெப் பண்ணுவோம். நான் என் ஜோதிடர்கிட்ட சொல்லும்போது இப்படியே சொல்கிறேன் தான் என்னப்பான்னு, கிளைண்ட்டுக்கிட்ட எது உண்மையாக தானே சொல்லணும். நமக்கு ரெண்டு மாதம் கிளைண்ட்டு ஜோசியம் பார்க்க வரல, வேறு திருமணம் பொறுத்தவரையினா வேறு விஷயம் பார்த்துட்டு போக போகிறோம். அது மாதிரி ஏன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெயிட் பண்ணுறது பண்ணுறது ஆவணிக்கு மேலே தான் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி உறுதி கொடுக்க வேண்டாம், பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்கள். இதுதான் பலாபலன்கள். இப்போ வேலை விஷயம் எப்படி இருக்குது? ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது. வேலை என்ற இடத்தில் சுமூகம், வேலையில் தொந்தரவுகள் விலகும். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒர்க் நான் ஆல்ரெடி சொன்னேன். ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கலாம். இந்த வீடு வீடு சம்மந்தப்பட்ட மைண்டில் ஓடிட்டே இருக்கும். வீடு மாற்றலாம், இடம் மாற்றலாம், வாடகை கூட்டலாமா, நம்ம வீட்டு வேறு வீட்டுக்கு போகலாமா, இது மாதிரி ஒரு சிந்தனைகள் இருக்கும். பொதுவாக இது சம்மந்தப்பட்டது ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக பார்த்துட்டு எந்த வாசல் எடுத்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி பார்த்து எடுங்க. இந்த கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சாதனங்கள், இதில் அது மூலம் ஆதாயம். உங்கள் ராசிக்கு பொதுவாக சொல்ல மாட்டோம், ஏன்னா மூணு பன்னெண்டுக்குரிய விரயஸ்தானாதிபதி. இப்போ தான் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது திடீர்னு ஸ்பான்டேனியஸ் ஒர்க் பண்ணுறது. ரொம்ப நாளாக ஒன்று ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன், ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு நான் எதிர்பார்த்துருந்தேன், அதுக்குண்டான விடைகள் கிடைக்கிற காலகட்டமாக இருக்கிறது. இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட், அது மாதிரி விஷயங்கள் ஆதாயம் உண்டு. வளர்ச்சி ஏற்படும். தந்தை மகன் உறவு வலுப்படும். இந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ரொம்ப நாளாக அப்பா குடும்பத்தில் ஒருத்தவங்க நிறைய பேர் பேச்சுவார்த்தையே இல்லைங்க, இப்போ தான் வரும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வரும். பட் அது ரொம்ப பெரிய லெவலில் பேசிக்க வேண்டாம். என்னதான் இருந்தாலும் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குது. எட்டாம் இடம் தான் பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம். சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனா லாபமாக இருக்கும். சகோதர சகோதரிகள், அத்தை என்ற உறவு வகைகள் பெட்டராக இருக்கும். குலதெய்வ கோயில், இதுதான் குலதெய்வ வேண்டுதல் எதாக இருந்தாலும் செஞ்சுருங்க. இல்லைன்னா குலதெய்வ குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் குற்றம், சாமிக்கு என்ன தான் பண்ணுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன், இந்த காது குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது கடகராசிக்காரங்க வச்சுருந்தால், கடகராசிக்காரன் அவரோட குழந்தை மொய் வாங்க வேண்டாம். அது சொல்லுவாங்களே, அந்த கிஃப்ட் அன்பளிப்பு பெறப்படுவதில்லைன்னு பத்திரிக்கையில் போட சொல்லுவோம் நிறைய பேர்த்துக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இப்படி போடுறாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் பரிகாரங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதியோ அஞ்சாம் வீட்டும் குருவோ கெட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்போது இந்த மாதிரி வாங்க வேணாம், காது குத்து இந்த மாதிரிலாம் வாங்க வேண்டாம் அப்படின்னு. இதே இது உங்கள் கோயில் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு காவல் தெய்வத்துக்கு ஒரு படையல் செய்கிறேன், பொங்க வச்சு வைக்கிறேன், அந்த மாதிரி வேண்டுதல் இருந்தால் அது இப்போது சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்லாம் சீர்திருத்தம் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். உங்களோட வண்டி வாகனங்கள் பார்க்கிங் போடுறாங்க, கரெக்டான இடத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே பார்க்கிங் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக தான் ஓட்டுவீங்க. உங்களுக்கு வருகிறவர்கள் தவறாக ஓட்ட வாய்ப்புண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா முன்னாடி போய் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் விலகி நின்று பாருங்கப்பான்னு விளையிறது. ஏன்னா எட்டாம் இடம் உங்களுக்கு ஆல்ரெடி சரியில்லை, நாலாம் இடம்ல உங்கள் பேச்சுவார்த்தை இப்போ எடுபடாது. உங்கள் ரெண்டில் செவ்வாய்க்கு எது வந்தாலே நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும், எல்லாம் புரியாது. பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். என்ன தான் சார் பண்ணுறது, எப்போ தாங்க விடிவு காலம் வர்றது? முதல்ல சிம்பிளஸ்ட்டு தான் முருகர் கெட்டியாக சஷ்டி வழிபாடு பண்ணிக்கங்க. மிகப்பெரிய ஒரு தற்காத்து கொடுத்துரும். கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், திருப்புகழ், முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க.
விநாயகர் வழிபட்டு முருகர் வழிபாடு பண்ண பண்ண நிச்சயமாக ஒரு இந்த காலகட்டத்தில் இருக்கிற பருதிமண் பனி போல் விலகுவதற்கு அவர் தான் காரணமாக இருக்கார். அப்போ முருகர். அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, சிவன் கோயிலில் இருக்கிற நந்தி வழிபாடு. பொதுவாகவே நந்தி இந்த பிரதோஷம் இது மாதிரிலாம் வந்தால் ஒரு கஷ்டகாலமாக இருக்குது சார். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடம்ங்க ரிஷபங்க. அந்த இடத்துல சிவன் சிவன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பார்த்துக்க பண்ணும்போது பெட்டராக இருக்கும். இத்தனை விஷயங்கள் சொன்னது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். சில மிக்சடு பலனாக தான் இருக்குது. கால சூழ்நிலைகள் மாறும். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஹாரோஸ்கோப்பை ஃபுல்லும் அனலைஸ் பண்ணி இப்படி தான் சார் இருக்குது, இனி எப்படி வருங்காலம் எப்படி இருக்குது, கடன் எப்போ அடைப்போம், மீண்டு வருவோமா இல்லையா, தொழில் எப்போ தொடங்கலாம், எந்த நேரத்தில் பேர் வச்சா கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி ஃபுல் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.